போட்டானுங்க சார் பத்ரி.
3 பேர் உள்ள எடுத்து வை ப்ரோ, டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
ஆல்ரெடி அங்கே ஒன்று இருக்குதுடா. எப்படி உள்ள எடுத்துப்பேன்.
ஐயோ
டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நான் வர முடியல.
மில்டர்
இபிஎஸ் வச்சிருக்க சொல்றதுக்கு. தம்பி லஜ்ஜு போகிற தம்பி, செருப்பால் அடிப்பான. யாரா பறந்து வருது?
Watch out!
நீங்களாடா?
நம்மாளு
என்ன கேட்க மாட்டே சார்.
இங்கே இப்படின்னா ஐயோ
அவன் மிடில் ஃப்ளோர்லயே எங்கேயோ இருந்தான்.
என்ன பண்ணுவாங்க?
மிடில தான் மிடில தான் மிடில தான்.
பிஜிஎம்ஐ பேசாம கான்ஃபர் புஷ் பண்றான் பாரு.
ஆப்போசிட் ரூமில் இருக்கிறான்டா. அடியே அவசரப்படாத.
ஏ ரெண்டு சான்ஸ் இல்ல, அவசரப்படாதுன்னு சொல்லி அவன் அடிச்சிருவான். புஷ் பண்ணுங்க,
Help!
ஏய் சாப்பிட்றா விட்டுட்டானா?
Watch out!
லைட்டா வச்சு அடிக்கிறான்.
Thank you.
DPS டீமில் ஒருத்தன் டிபிஎஸ் வச்சிருக்கானே, எடுத்துக்கடா. 3 பேர்னா
எங்க 3 புஷ் தான் காமிச்சிச்சு. எங்க அடிச்சீங்க இன்னொருத்தன்? இங்க இருக்கா?
உள்ள டிபிஎஸ் உள்ள ரூமுக்கு சொல்லல.
Help!
கேம்பரு
ஏய் இருக்கா ப்ரோ, கேம்பர் ப்ரோ. ப்ரோ
கொடூர கேம்பர் அடி. ஆனா அவன்
கையில குத்து ப்ரோ, தயவு செஞ்சு கையில குத்து. தூக்கி வச்சுக்கோ, சும்மா ஓடுங்க ப்ரோ, நான் வர வரைக்கும்.
ஐயோ சாரிடா சாரிடா.
எவ்வா எவ்வா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
டே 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 உன்னோட இது சூலாயத்தை எடுத்துட்டா அப்புறம் தெரியாமல் பெட்டியில் மட்டும் முன்னாடி வந்துட்டேன். என்ன எடுத்தேன்னு சொல்ல கொடுத்துறேன்.
சோலா சோலா இதெல்லாம் எனக்கு வேண்டாம். அது என்ன நான் போடவா போறேன்.
Watch out!
மலைக்கு மேலே ஆளுக்குது.
DBS M4 அவ்வளோதான்.
ஆஹா அதில் இருக்குது.
Marked a location.
ஒருத்தன் தானே
Marked a location.
எனக்கு பயந்து உங்கள் வியூக்கு வருவான் அடிங்க. போட அவ்வளோதான்.
மெல்வின் வரான்.
நீயாடா மெலிண்டா யாரா பறந்தாலும் பார்த்துட்டேன்.
ஏ இங்க பாரு ஓப்பன்ல.
ஐயோ பரதேசி இவங்களை வச்சுட்டு ஒன்றும் முடியாது. ஏறா என்ன மெல்வினே, அவனை அடிக்கும் போது ஹார்ட் பீட் எப்படி இருந்துச்சு? வந்துச்சா? ஏ மீனில் வரானுங்க மேலே.
நான் ஹார்ட் அட்டாக் ஆயிருச்சு.
எங்கடான்னு வேற நான் கரெக்டாக கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி வந்தான் பாரு கேம்பை போட்டு. ஏ அந்த கார் ஹவுஸில் ஒருத்தக்கிறான்டா.
எப்பா நான் டிபிஎஸ் எடுத்துட்டு இருந்தேன்.
ஏ மேலே வந்துட்டான் பாரு.
அந்த லாங்ல ஆளுக்கு நீ பாட்டு போயிட்டா அதானே பார்த்தேன்.
டேய் டேய் இங்கே இருக்கான்டா,
எங்க மேல டாப்லையா?
மேல இருக்கான்டா, ஒருத்தன் படுத்திருக்கான்டா. அட கருமத்தை பார்க்க மறந்துட்டேன்டா, பார்க்க மறந்துட்டேன். ஸ்லாட் எனக்கு வாங்க. ஆனா உங்களோட ஆளுங்க தான் நான் என்னடா
பின்னாடி மலையில ஆளு.
மலைக்கு மேல
விடு ப்ரோ, நானே இப்படித்தானே செத்தேன்.
உடனே கால் பண்ணிட்டாங்க. ஏன் கால் பண்ண மாட்டாங்களா?
செல்ஃப் ரீகால் இருக்குல்ல.
அதுதானே, அதுல தானே இப்ப வந்துட்டு இருக்கிறேன். செல்ஃப் ரீகால் 1.5 நிமிஷம் டைம் இருக்குது, அவங்கள முடிக்க முடியுமா டப்புன்னு?
இதான் ட்ரை பண்றேன்
பாக்குறேன்.
தம்பி. அந்த மீன் தூ போடுறது.
எனக்கு
இங்கதான் இருந்தா ஓட்டான்.
டிபிஎஸ் எனக்கு வேணும்.
கீழே
டே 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 அந்த மீனைய வண்ட நாசமா போயிடுடா.
என்ன ப்ரோ மீனு?
அந்த இதை போட்டுறீங்கடா, அந்த கரும்புடிச்ச பாட்டில் அந்த ஓபி பையன் வந்து வந்து போட்டுறான்டா. அழகு வீல் வரும்போது தடுத்துறடா. அண்டத்தலை
ரீகால் போறான். யாருடா அது கம்மி?
நீடா
ரீகால் பண்றான் பாரு, வரான் பாரு, ரீகால் பண்றேன்.
வாடா பேசணும். ஏய் நான் ஊரே வருதுடா, ஏறிடுறா.
இல்ல இல்ல நீ போடா, நீ போடா, லூட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒருத்தன் வரான் பாரு.
High ground high ground high ground high ground high கிரவுண்ட்ல குச்சிருக்கான். ஹை கிரவுண்ட்ல ஒருத்தன் குச்சிருக்கான். டீம்
போறேன் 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 போறேன்.
Okay okay okay.
டீமா ஒருத்தன
நம்மளதான் டீமுங்கிறான்.
ஒருத்தன் குச்சிருக்கான்.
ஒரு நம்மளதான் டீமுங்கிறியா?
உங்களை சொன்னேன்.
நம்ம டீமா சொல்லவே இல்லை. ரீகால் முடியல போட்டான் பத்தியா தலைவன், கெத்து காட்டுறா.
கரெக்டே பாரு, கிறுக்கி போடுறான் பாரு.
போடுறா போடுறா ஓபி கெத்து காட்டுறா. வாண்ணா வந்ததுலேருந்து பாக்குறேன்டா.
இவன் டீம் தான்டா. ஐயா அவன் அடிச்சவன் தான்டா பேன் ஆயிருக்கான், புரியுதா? அவன் ஆஃப்லைனு.
ஓஹோ ரைட் ரைட் ரைட்.
செத்துட்டு போய் அடி.
ஃபைனலி ஹேக்கரை நம்ம கில் பண்ணியாச்சு. ஹேக்கர் கில், ஹேக்கரை கில் பண்ணிட்டாங்க.
ஆள் இருக்கானா டிராப்டா? ஏ போறான் பாரு ஹரி.
இருக்கான் இருக்கான் இருக்கான். அவன் தான் நீ அடிச்சான். அடி அடி அடி.
நான் மேல பாடுறா.
ஏடபிள்யூஎம் வச்சிருப்பான்.
Left left left.
அவன் டீம்மேட் இருக்கான்டா டேய். டேய் 4 பேரு.
மரத்து பக்கத்துலயே ஒருத்தன் இருக்கான்டா. மரத்து பக்கத்துலயே லெஃப்ட் மரத்துலயே ஒருத்தன் இருக்கான்.
டேய் டேய் வேணாம் வேணாம். 4 பேருன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா 4 பேர் 4 பேர்.
4 பேரே தான். ஏய் அப்பார்ட்மெண்ட்ல இருங்கடா, கொஞ்சம் உள்ளே போயிட்டுனா என்கிட்ட இது இருக்குது சூலாயுதம்.
Watch out!
இளங்கோ பிரியா
ஓப்பன் சோன் தானே, நான் சூலாயுதத்தை போட்டு அவங்கள போய் முடிச்சுட்றேன்.
அப்பாச்சே அவுட் ஆஃப் ஜோன்ரா.
இரு இரு, மீனை மாத்திக்கலாம்.
இல்லை இல்லை, ஜோன் ஸ்டார்ட் ஆகிறப்ப சொல்கிறப்ப, ஸ்டார்ட் ஆகிறப்ப போயிடலாம்.
பெட்ரோல் இல்ல இது.
அப்படியே போயிட்டு நான் இது சூலாயுதம் மிஸ் பண்ணிடுறேன். இது ஜோனு தான், ஜோனோட எட்ஜு தான் இது. நான் இருக்கிறது அப்படி நடிச்சேன்னா நீ எச்சக்கலடா. வரியா நீ எச்சக் புறம்போக்கு மாலையை போட்டு கொடுக்குறேன்.
<laughs> எங்க ப்ரோ அவனுங்களாம் அந்த சைடு இருந்தானுங்க ப்ரோ. இங்க என்ன ப்ரோ பண்றீங்க?
அவுட்டர் ஜோனில் செத்தான் பார்த்தியா, ஜூஸ் அடித்தவன்.
ஏ நான் அடிச்சவனோட செத்தான்.
ஆ ஆ.
ஆமாம், நீ அடித்தவன் தான் ரேஜ். அந்த டீமில் தான் செத்தான்.
ஆரேஜ்
ஆனா அவன் அவுட்டர் ஜோன்ல பிளே ஜோன்ல செத்தான். இது நார்மலா செத்த மாதிரி காமிச்சது.
வேற அந்த சின்ன வீடு ஆளு. ஏய் கிட்டத்தட்ட 4Vனாலும் டேய் ஒருத்தன் படுத்துருக்கான் பாரு ஓப்பனில் பைத்தியக்கார மாதிரி.
இது அதான் இருக்கான் பாரு. படுத்துட்டு இருக்கானா எங்க?
Watch out!
அங்கிட்டு இருக்கான் பாரு.
அவன் அடிச்சான் இன்னொருத்தன். அவ்வளவுதான் டீம் முடிஞ்சுடா. அவுட் ஆஃப் ஜோன்ல வருவான் பாரு. அவன் ஒருத்தன் தான்.
ப்ரோ டிராகன் பால்ஸ் கார் எடுத்துட்டு ஓட்டுறான் ப்ரோ ஒருத்தன்.
அவ்வளவுதான், ஒருத்தன் தான். அட்ரா அட்ரா டேய் ரவி
ரிமோட் கார் எடுத்துட்டு ஓடுறான் ப்ரோ, ஓடுறான் ப்ரோ, ரிமோட் கார் எடுத்துட்டு. ப்ரோ ரிமோட் கார் எடுத்துட்டு ஒருத்தன் ஓடுறான் ப்ரோ, ரிமோட் கார் எடுத்துட்டு ஓடுறான் ப்ரோ ஒருத்தன்.
திறந்து போட்டான்டா வண்டி.
ஏய் எந்த ஜில்லாக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
விட்டா பறந்துட்டான்டா.
ஏய் நீ இங்க போ அங்க போ எங்க வேணா போ, உன்னை எந்த ஏரியாவுக்கு போனாலும் விட மாட்டேன்.
ஒருத்தன் தான்டா.
உன் சாவு என் கையில தான்.
கைஸ்
மீன் இல்லடா.
லைட்டு மேல
போ. ஏய் ரெண்டு பேரும் போகாதீங்க, செத்து போயிருவாங்க.
அங்கிட்டு இருக்கா.
இதுக்கெல்லாம்
ஏய் இறங்கி அட்றா டேய். 90s தைரியமா அவன் இது போடுறான்டா.
இங்க ஆளை காணோம் ப்ரோ. ப்ரோ வெயிட், உங்க ஒப்பன் தாமரையில் தலைமுறைக்கு ஓடுறா வீட்டுக்குள்ள போடா
வாண்ட ஒரு சூழல் இல்ல.
ப்ரோ. ப்ரோ வெளியே இழுக்குது ப்ரோ. அது என்ன ப்ரோ, என்ன வெளியே இழுக்குது.
ஓ அவன்
ஏய் இருடா போடா, கரடி பண்ண வைக்கிற
ஏடபிள்யூ அடிச்சா பத்தியா?
We are number one.
ஒரு சூறவள்ளிக்கெல்லாம் எதே போட்டு போட்டு மாமே, போட்டு மாமே எப்ப மாட்டேன்.
அவனும் இது போட்டானா?
ஆமாண்டா சூறாவளி போட்டு என்ன உள்ள இருந்து வெளியே இழுக்குதுடா அது. கறக்கு கறக்கு கறக்குன்னு.
ஓப்பன் டோரா இருக்குல்ல, அதனால இழுத்துருக்கும்.
அடியாத்தா இது ரொம்ப டேஞ்சரா இருக்குது.
Guys, 222 people are watching. 500 likes reach பண்ண போறோம். லைக்கா தாட்டே விடுங்க.